அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் அவர்கள் தான் நடித்த பாடல் காட்சி ஒன்றை படமாக்கிட்டு அந்த பாடல் காட்சி சிறப்பாக வந்திருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த படத்தோட தயாரிப்பாளர்கிட்ட போய் அந்த பாடல் காட்சியை காமிக்கிறாரு. காமிச்சு கேட்குறாரு, இந்த பாடல் காட்சி எப்படி இருக்குது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பட தயாரிப்பாளர் அந்த பாடலை பற்றி ஒரு குறை சொல்கிறாரு. குறை சொல்லிட்டாருன்னு கேட்ட உடனே தலைவர் என்ன தெரியுங்களா செய்கிறாரு? யாருமே செய்ய முடியாத ஒரு வேலையை தலைவர் செய்கிறாரு. அது என்னன்னு கேட்குறீங்களா? அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கனாலும் அந்த பட தயாரிப்பாளர் அப்படி என்ன குறை சொன்னார், அந்த பட தயாரிப்பாளர் யார், அந்த படம் என்ன, இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்படி பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
அதாவது ஜனவரி பதினாலு பொங்கல் தினத்தில் ரிலீஸ் ஆகி மாபெரும் ஒரு வெள்ளி விழா படமாக அமைஞ்சது தான் புரட்சி தலைவரின் எங்கள் வீட்டு பிள்ளை. எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் புரட்சி தலைவர் டபுள் ஆக்டிங் நடிச்சிருப்பார். ஒருத்தருக்கு ஜோடி சரோஜா தேவி, இன்னொருத்தருக்கு ரத்னா ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் M N Nambiar, Rangarao, K A Thangavelu, Nagesh, Pandaribai உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, அதே மாதிரி படத்தை இயக்குனவர் சாணக்கியா. பொதுவாகவே புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு ஷெட்டில் ஒரு காட்சியில் நடிச்சிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த காட்சி நடித்ததுக்கு பிறகு அந்த செட்டில் இருக்கிறவங்கட்டெல்லாம் கேட்பாராம், எப்படி இந்த காட்சி வந்திருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாராம். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆ நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க அப்படின்னு மேக்ஸிமம் அப்படி தான் சொல்லிட்டு வர்றாங்க, சொல்லுவாங்க. அதையும் மீறி ஒரு சிலர் அதில் வந்து இந்த காட்சி அதை விட இப்படி வந்திருந்தால் நல்லா இருக்குங்க, அப்படி வந்திருந்தால் நல்லா இருக்குங்க, ஏதோ அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ தலைவர் அப்படி யோசிப்பாராம், ஓ அவங்க சொல்கிறது சரியா, அப்படி சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த காட்சியை ரீசூட் கூட பண்ணுவாராம். ஆக தலைவருக்கு எந்த ஒரு ஈகோவும் இருக்காது. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த காட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குறியாக இருப்பார். அதுதான் நம்ம தலைவர். அப்படி ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சம்பவம் தான் எங்கள் வீட்டு பிள்ளை படத்தில் நடந்திருக்குது. என்னன்னா, புரட்சி தலைவரும் சரோஜா தேவியும் ஆடி பாடக்கூடிய ஒரு டூயட் சாங். என்ன சாங் தெரியுங்களா? பெண் போனால் அந்த பெண் போனால் அவள் பின்னாலே என் கண் போகும், வந்தாயோ கூட வந்தாயோ, முன்பு இல்லாத சுகம் தந்தாயோ. இந்த பாடல் இந்த பாடலை முழுமையா படமாக்குறாங்க. படமாக்கிட்டு இந்த பாடல் காட்சியை எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்றதுக்காக அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நாகிரெட்டி இருக்கார்ல, வாகினி ஸ்டுடியோ நாகிரெட்டியார்கிட்ட போய் இந்த பாடல் காட்சியை புரட்சி தலைவர் போட்டு காமிக்கிறாரு. போட்டு காமிச்சிட்டு பாடல் காட்சியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு தலைவர் கேட்குறாரு. தலைவர் கேட்கும் பொழுது அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, இது அருமையாக வந்திருக்கு அப்படின்னு பாராட்டுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம தலைவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அங்கே நடந்தது என்ன தெரியுங்களா? இவர் நாகிரெட்டி பொசுக்குன்னு என்ன தெரியுங்களா சொல்லிட்டாரு, பரவாயில்ல அப்படின்னு இருக்காரு. என்னடா இப்படி ஷூட் பண்ணி பாடலாம் அருமையாக இருக்குது, படமாக்கின விதமும் அருமையாக இருக்குது, இவர் பொசுக்குன்னு பரவாயில்லன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு தலைவர் கேட்குறாரு. ஆமாம், இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கலையா அல்லது இந்த பாடல் படமாக்கின விதம் உங்களுக்கு பிடிக்கலையா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி தலைவர் கேட்குறாரு. அதுக்கு நாகிரெட்டியார் சொல்கிறாரு, பாடலும் அருமையாக இருக்குது, பாடலை படமாக்கின விதமும் அருமையாக இருக்குது. என்ன அந்த ஒரு சரணத்தில் நீங்களும் சரோஜ தேவியும் போட்டுக்கிற உடை தான் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே தலைவர் வாங்குறாரு, அப்படியா அப்படின்ட்டு சரிங்க ஓகே ம் அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க.
இது முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகிரெட்டியாருக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு. டெய்லியும் காலையில் அந்த வாகனி ஸ்டுடியோவை அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு அப்படியே வாக்கிங்கில் வந்துக்கிட்டு இருப்பார். வாக் பண்ண மாதிரியும் அப்படியே சுற்றி பார்த்த மாதிரியும். அப்படி வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது பார்க்குறாரு, அந்த ஷெட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரே இதாக இருக்குது. என்னன்னா, அதாவது விடிய விடிய ஒரு ஷூட் பண்ணால் எப்படி அந்த இடம் இருக்குமோ அதே மாதிரி அந்த இடம் இப்போ இருக்குது அவர் நினைக்கிறாரு. ஒருவேளை நைட்டு ஷூட் எது நடந்துச்சா நமக்கு தெரியாமல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பக்கத்தில் அங்கே ஒரு தொழிலாளி இருக்கிறார், இருந்திருக்காரு. அந்த தொழிலாளிகிட்ட கூப்பிட்டு கேட்டிருக்காரு, ஏப்பா என்ன எல்லாம் இந்த மாதிரி இருக்குது, நைட்டு எது ஷூட்டிங் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். அவரும் வந்து தொழிலாளி சொல்லிருக்காரு, ஆமாங்க, மக்கள் திலகம் MGRம் சரோஜா தேவி நடித்த பாடல் காட்சி ஒன்று படம் பார்க்கலாங்க அப்படின்னு தொழிலாளி சொல்லியிருக்காரு. உடனே இவர் அப்படியே பார்த்துட்டு என்ன சூட்டு ஏதா சூட்டுன்ட்டு உடனே வாகினி ஸ்டுடியோவினுடைய ஒரு நிர்வ அதாவது அங்கே மேனேஜர் அவர் அவர் வந்திருக்கிறாரு. வந்த உடனே கேட்டிருக்காரு, என்னப்பா நைட்டு ஏதாவது ஷூட் நடந்துச்சா என்னன்னு கேட்குறாரு. ஆமாங்க, அதாவது மக்கள் திலகம் அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த பெண் போனால் பாடலை வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்காரு. நீங்கள் அதை பார்த்துட்டு ஒரு சரணத்தில் வந்து உடை சரியில்லை, அதாவது இந்த புரட்சி தலைவருக்கு சரோஜாவுக்கு உடை சரியில்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அந்த ஒரு காரணத்தையே இவர் ஒரு மெயின் காரணமாக எடுத்துக்கிட்டு நேற்று நைட்டு ஃபுல்லுமே விடிய விடிய ஷூட்டிங் நடத்தி அதை எடுத்து முடித்தாருங்க அப்படிங்கிறாரு. அப்படியே அதை கேட்டு அப்படியே அந்த நாகிரெட்டியார் வந்து பிரமிச்சு போயிட்டார். என்னடா நம்ம வந்து அந்த உடை அந்த ஒரு சரணத்துக்கு சரியில்லைன்னு சொன்னோம், இதுக்காக முழு படப்பிடிப்புமே நடத்தியிருக்கிறாரு. அப்போ அவருக்கு அவர் எவ்வளோ பெரிய நடிகர், அவரை அவர் கால் சீட்காக எத்தனை ப்ரொடியூசர்ஸ் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு. இப்படிலாம் ஒரு பிஸி ஷெட்யூலில் இருக்கிறவர் நம்ம சொல்லிட்டங்கிறதுக்காக அதை ரீஷூட் பண்ணியிருக்காருன்னா M G R is a great great கிரேட்ன்ட்டு மனசில் நம்ம புரட்சி தலைவர் MGR ஐ பற்றி அவ்வளோ ஒரு உயர்வான எண்ணம் அவர் மனசில் வந்திருக்குது. அதுதான் இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நடிகராக, உச்சபட்ச நடிகராக, ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவராக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் தலைவர் மீண்டும் நாகிரெட்டியாரை பார்க்க வர்றாரு. பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாடல் காட்சி மாட்டி ரீஷூட் பண்ணியிருக்கிறோம், எப்படி வந்திருக்குது இப்போ பாருங்க அப்படின்னு இருக்கிறாரு. ஆனால் இவர் மனசில் வந்து நினச்சிட்டாரு. பார்க்கும் பொழுது இது சூப்பராக இருந்திருக்கும், நல்லா அருமையாக வந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு பார்க்குறாரு. அந்த பாடல் காட்சியை இவர் பார்க்க பார்க்க இவர் மனசில் வந்து அந்த முகம் மலர்ச்சி தலைவர் பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டு சொல்கிறாரு, நாகிரெட்டியார் சொல்கிறாரு, ஏங்க பாடலும் அருமையாக இருக்குது, பாடல் படமாக்கின விதமும் அருமையாக இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய உடைகள் அருமையும் அருமையாக இருக்குது, எனக்கு முழு திருப்தி, மனப்பூர்வமான திருப்தி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மகிழ்ச்சியை சொல்கிறாரு. அதை கேட்டு சிரிக்கிறாரு. அதுதாங்க புரட்சித் தலைவர் MGR அவர்கள். ம் ஆக அதாவது இந்த பாடல் காட்சியில், பெண் போனால் பாடல் காட்சியில் பொறுத்த வரைக்கும் தலைவர் அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கோட் ஷூட்டு, சரோஜா தேவி அப்படியே light ivory sari and blouse, ரெண்டு பேருமே அந்த இடத்துல அந்த பாடல் காட்சிகளை தோன்றி நடிக்கக்கூடிய அந்த சாங்கும் சரி அவங்களும் சரி அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரியான அவங்க ரெண்டு பேருமே தலைவரும் சரி சரோஜாதேவியும் சரி அருமையாக அந்த படத்தில் அந்த பாடல் காட்சியில் தோன்றி அருமையாக பாடி நடிச்சிருப்பாங்க. பாதி நிலாவை விண்ணில் வைத்து மீதி நிலாவை மண்ணில் வைத்து, பாதி நிலாவை விண்ணில் வைத்து மீதி நிலாவை மண்ணில் வைத்து, மண்ணில் வைத்ததை மங்கை உனது கண்ணில் வைத்தானோ கண்ணில் வைத்தானோ, பெண் போனால் அந்த பெண் போனால் அவள் பின்னாலே என் கண் போகும். <laughs> பார்த்தீங்களா? அவர்தான் புரட்சி தலைவர் MGR அவர்கள். அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.